வணக்கம். கால்சியம் நிறைந்த அசைவ உணவுகள் குறித்த ஸ்போக்கன் டியூட்டோரியலுக்கு நல்வரவு. இந்த டியூட்டோரியலில் நாம் கால்சியம் நிறைந்த சில அசைவ உணவுகளை பற்றி கற்போம். கால்சியம் நம் உடலில் மிக அதிகமாக உள்ள கனிமமாகும். உடலின் தொண்ணூத்தொன்பது சதவீத கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களில் காணப்படுகிறது. மீதமுள்ள ஒரு சதவீதம் இரத்தத்தில் உள்ளது. நம் உடலில் கால்சியமின் பங்கு மற்றொரு டியூட்டோரியலில் விளக்கப்பட்டுள்ளது. இந்த டியூட்டோரியலுக்கு நமது வலைத்தளத்தை பார்க்கவும். உணவின் மூலம் கணிசமான அளவு கால்சியமை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். கால்சியம் சில அசைவ உணவுகளில் உள்ளது. உதாரணத்திற்கு இறால்கள், கடல் நண்டுகள், வங்கவராசி, சென்னாங்குன்னி மற்றும் முள்ளுடன் கூடிய கருவாடு, பால், பால் பொருட்கள், கொட்டைகள் மற்றும் விதைகள் ஆகியவற்றிலும் கால்சியம் நிறைந்துள்ளன. பச்சை இலை காய்கறிகளிலும் சில பயிறு வகைகளிலும் கால்சியம் உள்ளது. இப்போது சில கால்சியம் நிறைந்த அசைவ உணவுகளை பார்ப்போம். முதல் உணவு சென்னாங்குன்னி கறி. இதை செய்ய பின்வருபவை தேவை. இருபது கிராம் அல்லது மூன்று மேசைக்கரண்டி சென்னாங்குன்னி, அரை வெங்காயம், அரை தக்காளி, மூன்றிலிருந்து நான்கு பூண்டு பற்கள், ஒரு எலும்பிச்சை அளவிலான புளி, ஒரு குச்சி கருவேப்பிலை. இந்த உணவிற்கு தேவையான மசாலா பொருட்கள்: கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி சிவப்பு மிளகாய் தூள், அரை தேக்கரண்டி தனியா பொடி, அரை தேக்கரண்டி கடுகு, இரண்டு தேக்கரண்டி எண்ணெய் அல்லது நெய் மற்றும் தேவைக்கேற்ப உப்பு. செயல்முறை: சென்னாங்குன்னியை தண்ணீரில் பதினைந்து நிமிடங்கள் ஊற வைக்கவும். இதற்கிடையில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடாக்கி கடுகை சேர்க்கவும். கடுகு வெடித்தவுடன் கருவேப்பிலை மற்றும் நறுக்கிய பூண்டை சேர்க்கவும். பின் நறுக்கிய வெங்காயத்தை சேர்க்கவும். லேசான பொன்னிறமாக மாறும் வரை அதை வதக்கவும். அடுத்து தக்காளி மற்றும் மசாலாக்களை சேர்க்கவும். நன்றாக கலக்கவும். அரை கப் தண்ணீரை சேர்க்கவும். இதை இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் சமைக்கவும். சென்னாங்குன்னியை ஒரு சல்லடையில் சில நிமிடங்களுக்கு வடிக்கவும். இதை வாணலியில் உள்ள கலவையில் சேர்க்கவும். இதை மூடி ஐந்திலிருந்து ஆறு நிமிடங்கள் குறைந்த தீயில் சமைக்கவும். சென்னாங்குன்னி கறி தயாராகிவிட்டது. இந்த உணவின் ஒரு கரண்டி சுமார் எட்நூத்தி எழுபத்தி ஆறு மில்லிகிராம் கால்சியமை கொடுக்கிறது. நமது அடுத்த உணவு வங்கவராசி மீன் கறி.
இதற்கு தேவையானவை: நூத்தி ஐம்பது கிராம் வங்கவராசி மீன், அரை வெங்காயம், இரண்டிலிருந்து மூன்று பூண்டு பற்கள், ஒன்றிலிருந்து இரண்டு பச்சை மிளகாய், ஒரு தேக்கரண்டி சீரகம், இரண்டிலிருந்து மூன்று புனம்புளி அல்லது உலர்ந்த மாங்காய் துண்டுகள் அல்லது புளி, கால் புதிய தேங்காய், சிறிது கொத்தமல்லி, அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு, இரண்டு தேக்கரண்டி எண்ணெய் அல்லது நெய், ஊற வைப்பதற்கு அரை எலுமிச்சை. செய்முறை: மீன் துண்டுகளை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பின் அவற்றை உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு தடவி பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும். தேங்காய் பாலை எவ்வாறு தயாரிப்பது என்று பார்ப்போம். தேங்காய் துண்டுகளை அரை கப் வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து அரைக்கவும். அரைத்த தேங்காயை ஒரு சல்லடையில் வடிகட்டவும். தேங்காய் பாலை ஒரு பாத்திரத்தில் சேகரிக்கவும். மீதமுள்ள அரைத்த தேங்காயை சுத்தமான கைகளால் கசக்கி அதிகபட்ச பாலை எடுக்கவும். மீதமுள்ள தேங்காயை மிக்சியில் கொட்டவும். அரை கப் வெதுவெதுப்பான தண்ணீரை சேர்த்து மீண்டும் அரைக்கவும். அதை வடிகட்டவும். இரண்டாவது முறையாக தேங்காய் பாலை சேகரிக்கவும். இந்த செய்முறையை மீண்டும் ஒரு முறை செய்யவும். சேகரித்த தேங்காய் பாலை ஒரு ஓரமாக வைக்கவும். எஞ்சிய அரைத்த தேங்காயை குப்பையில் கொட்டிவிட வேண்டாம். இதை என்ன செய்வது என்று பின்னர் கூறுகிறேன். அடுத்து வெங்காயம், மிளகாய், சீரகம், பூண்டு, கொத்தமல்லி இலைகளை ஒன்றாக அரைக்கவும். ஒரு கெட்டியான விழுதாக அரைக்க சிறிது தண்ணீரை சேர்த்து கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் அல்லது நெய்யை சூடாக்கவும். அதில் விழுதை சேர்க்கவும். அதை இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் வதக்கவும். கருவேப்பிலை, புனம்புளி மற்றும் மஞ்சள் தூளை சேர்க்கவும். நன்றாக கலக்கவும். அரை கப் தண்ணீரை சேர்க்கவும். ஊற வைத்த மீன் துண்டுகளை கறியுடன் சேர்க்கவும். பாத்திரத்தை மூடி குறைந்த தீயில் ஏழிலிருந்து பத்து நிமிடங்கள் சமைக்கவும். தயாரித்த தேங்காய் பாலை கறியுடன் சேர்த்து கிளறவும். இரண்டு நிமிடங்கள் சமைத்து பின் தீயை அணைக்கவும். வங்கவராசி மீன் கறி தயாராகிவிட்டது. ஒரு கரண்டி அளவு இந்த கறி சுமார் இருநூத்தி எண்பது மில்லிகிராம் கால்சியமை கொடுக்கிறது. வங்கவராசி மீன் கிடைக்கவில்லை எனில் பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம். கெளுத்தி மீன், வஞ்சர மீன், மத்தி மீன், காத்தலை மீன். நாம் முன்பு அரைத்த தேங்காய் மிச்சத்தை என்ன செய்வது என பார்ப்போம். நீங்கள் அதை வறுத்து பின் சேமித்து வைக்கலாம். இந்த வறுத்த தேங்காய் செதில்களை பொரியல்கள் அல்லது அடை மாவில் சேர்க்கலாம். கொட்டைகள் மற்றும் விதைகளுடன் உலர்ந்த சட்னி தூள் தயாரிக்க கூட இதை பயன்படுத்தலாம். இதை சப்பாத்தி மற்றும் பராட்டா மாவில் சேர்க்கலாம்.
வறுத்த தேங்காயை சேர்ப்பது நார்ச்சத்து மற்றும் சுவையை அதிகரிக்கிறது. நமது மூன்றாவது உணவு இறால் கறி. இந்த உணவை செய்வதற்கு பின்வரும் பொருட்களை எடுத்துக்கொள்ளவும். எண்பது கிராம் இறால்கள், அரை நடுத்தர அளவிலான வெங்காயம், அரை நடுத்தர அளவிலான தக்காளி, மூன்று தேக்கரண்டி எள், சிறிது கருவேப்பிலைகள். இந்த உணவிற்கு தேவையான மசாலா பொருட்கள்: அரை தேக்கரண்டி சிவப்பு மிளகாய் தூள், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி தனியா தூள், அரை தேக்கரண்டி கரம் மசாலா தூள், அரை எலும்பிச்சை, தேவைக்கேற்ப உப்பு மற்றும் இரண்டு தேக்கரண்டி எண்ணெய் அல்லது நெய். செய்முறை: இறால்களை நன்றாக கழுவி சுத்தம் செய்யவும். இறால்களின் பின்புறத்தில் கீறவும். இப்போது அதிலிருக்கும் கருப்பு நூலை வெளியே எடுக்கவும். இந்த கருப்பு நூல் மறுபக்கத்தில் இருந்தால் அதுவும் அகற்றப்பட வேண்டும். இறால்களில் உப்பு மற்றும் சிறிது எலுமிச்சை சாற்றை தடவி பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்களுக்கு ஊற வைக்கவும். அடுத்து எள்ளை ஒரு தவாவில் நடுத்தர வெப்பத்தில் வறுக்கவும். அதனை ஆறவிடவும். அலங்கரிக்க ஒரு தேக்கரண்டி எள்ளை தனியாக எடுத்து வைக்கவும். வெங்காயம், தக்காளி மற்றும் இரண்டு தேக்கரண்டி வறுத்த எள் ஆகியவற்றை மிக்சியில் அரைக்கவும். கெட்டியான விழுதாக அரைக்கவும். ஒரு வாணலியில் எண்ணெயை சூடாக்கவும். கருவேப்பிலைகள் மற்றும் விழுதை சேர்க்கவும். இதை இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்களுக்கு நன்கு வதக்கவும். பின்னர் மசாலா பொருட்களை சேர்த்து நன்கு கலக்கவும். அரை கப் தண்ணீரை சேர்த்து ஐந்து நிமிடங்களுக்கு சமைக்கவும். அடுத்து இறால்களை சேர்த்து நன்கு கலக்கவும். வாணலியை மூடி குறைந்த தீயில் பத்து நிமிடங்களுக்கு சமைக்கவும். ஒரு தேக்கரண்டி வறுத்த எள்ளினால் அலங்கரிக்கவும். இறால் கறி தயாராகிவிட்டது. ஒரு கரண்டி இறால் கறி இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் கால்சியமை கொடுக்கிறது. இறால்கள் கிடைக்கவில்லை எனில் இந்த உணவிற்கு நீங்கள் கடல் நண்டை பயன்படுத்தலாம். அடுத்த உணவு கருவாட்டு தூள். உங்களுக்கு பதினைந்து கிராம் அல்லது கால் கப் கருவாடு தேவைப்படும். கால்சியம் நிறைந்த கருவாடின் சில எடுத்துக்காட்டுகள் பின்வருமாறு: வாளை மீன், வஞ்சர மீன், கெளுத்தி மீன் போன்றவை. இந்த உணவிற்கு நாம் வங்கவராசி மீனை பயன்படுத்தியுள்ளோம். தூளை தயாரிக்க தேவையான பிற பொருட்கள்: ஒன்றிலிருந்து இரண்டு சிவப்பு மிளகாய், மூன்றிலிருந்து நான்கு பூண்டு பற்கள், ஒரு எலுமிச்சை அளவிலான புளி, ஒரு தேக்கரண்டி சீரகம், தேவைக்கேற்ப உப்பு.
துண்டுகளை நடுத்தர தீயில் இரண்டு நிமிடங்களுக்கு வறுக்கவும். அதை ஆறவிடவும். வறுத்த கருவாடு மற்றும் மீதமுள்ள பொருட்களை மிக்சியில் அரைக்கவும். கருவாட்டு தூள் தயார். இந்த தூளை ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை உங்கள் உணவில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு கிண்ணத்தில் காற்பங்கு உலர்ந்த மீன் தூள் இருநூத்தி எட்டு மில்லிகிராம் கால்சியமை கொண்டிருக்கிறது. இந்த அனைத்து உணவுகளும் பின்வரும் ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன: Protein, zinc, folate, phosphorus, iron, omega three fatty acids. நல்ல ஆரோக்கியத்திற்கு இந்த ஊட்டச்சத்துக்களை நமது அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியம். இத்துடன் இந்த டியூட்டோரியலின் முடிவுக்கு வந்துவிட்டோம்.